Annamalai ஓய்வின் அதிர்ச்சி பின்னணி தற்காலிகம் இல்லை, இதுவே நிரந்தரம். அதிர்ச்சியில் கதிகலங்கி நிற்கும் பாஜகவினர். அதாவது தமிழ்நாடு பாஜகவிலிருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து நீக்கப்பட்டு வருகின்றனர். பாஜக தலைவர் Annamalai அடுத்தடுத்து பல நிர்வாகிகளை நீக்கி வருகின்றார். கடந்த வாரம் சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் கல்யாணராமன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையினை பற்றியும் கட்சிக்காக பணியாற்றுபவர்கள் மீதும் தகுந்த ஆதாரங்கள் இன்றி சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்பியதால் அவர் நீக்கப்பட்டார். அதன் பிறகு பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் திருச்சி எஸ் சூர்யா கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதால் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகிறார் என்று Annamalai அறிவித்தார். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் Annamalai tamilisai sountharajan இடையே மோதல் நிலவி வருகிறது. மேலும் தமிழ்நாட்டின் பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் tamilisai sountharajan பேட்டி அளித்திருந்தார். அதில் நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவள், நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம். கட்சியின் பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன் என்றெல்லாம் விமர்சனம் வைத்தார் தமிழிசை. இந்த விவகாரம் தேசிய அளவில் கவனம் பெற்றது. தமிழிசையை அழைத்து amitsha பேசும் அளவுக்கு நிலைமை மோசமானது. அதன் பிறகு Annamalai தமிழிசை நேரில் சந்தித்து சமாதானமானார்கள். இந்த மோதலின் தொடர்ச்சியாக பாஜக தலைவர் Annamalai களையெடுப்புகளை தொடங்கியுள்ளார். அது மட்டுமில்லாமல் இப்படி பல விஷயங்கள் நடக்கும் நிலையில்தான் Annamalai அரசியலில் கொஞ்சம் பிரேக் எடுக்க உள்ளாராம். தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai வெளிநாடு செல்ல இருக்கிறார். லண்டனில் அவர் சில நாட்கள் தங்கியிருக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் Annamalai படிக்க உள்ளார். இது தொடர்பாக பிரபல தமிழ் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் சர்வதேச அரசியல் என்ற படிப்பை Annamalai படிக்க செல்கிறார். அது சான்றிதழ் படிப்பு. சில மாதங்கள் அங்கு தங்கி படிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்தியாவிலிருந்து 12 அரசியல் தலைவர்களை ஆக்ஸ்போர்ட் அழைப்பது வழக்கம். அப்படி Annamalai க்கு இந்த முறை தேர்வாகி உள்ளார். இதற்காக அங்கே செல்லவும் Annamalai 5 மாதங்கள் அங்கேயே இருக்க போகிறார். மேலும் ஆகஸ்ட் இறுதியில் லண்டன் செல்லும் Annamalai இந்த வருட கடைசி வரை அங்கேயே இருக்க போகிறார். இப்படி Annamalai வெளிநாடு செல்லும் 5 மாதங்கள் தமிழக பாஜகவிற்கு தலைவர் இருக்க மாட்டார். இதனால் கட்சி ரீதியான நடவடிக்கைகள் பாதிப்படையும். இதன் காரணமாக Annamalai மாற்றப்படலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. Annamalai இல்லாத நேரத்தில் கட்சி செயல்கள் பாதிக்கும். இதனால் அவர் மாற்றப்படலாம் அல்லது தற்காலிக தலைவர் நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இது தற்காலிகமில்லை, நிரந்தரம் என்று ஒரு பக்கம் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. ஏனென்றால் பாஜக தலைவராக 2 வருடம் இருந்தால் அடுத்த புதிய தலைவர் பாஜகவில் நியமிக்கப்படுவது வழக்கம். அதே போல்தான் தற்போது பாஜக தலைவர் Annamalai யை நீக்கிவிட்டு புதிய தலைவரை நியமிக்கலாம் என்ற ஆலோசனைகள் டெல்லி மேலிடம் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வரும் தகவல் பாஜக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.